வணக்கம் நண்பர்களே, நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் கடல் மேலே நெத்திலி கருவாட்டு கிரேவி வச்சு சாப்பிட்ட வீடியோ பற்றி போட்டிருந்தோம். இன்னைக்கு வந்து வாரத்தில் முதல் நாள் முதல் கடை எப்பவும் கொஞ்சம் ஸ்பெஷலாக சாப்பிட்றோம் அப்படின்னு சிக்கன் மட்டன் பீப்பு இந்த மாதிரி பொருள்லாம் வந்து கடலில் வந்து சமைப்போம், இன்னும் ஒரு வித்தியாசமாக சாப்பிடணும் அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம மாஸ்டர் வந்து என்ன பண்ண போறாருன்னு சொல்லி கேட்கலாம். ஓகே, போய் பார்ப்போம். கையில் வேலை பார்க்குறவங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 7 மணி 7:30 8 மணி இந்த மாதிரி டைமில் சாப்பாடு டைமாக இருக்கும், காலை சாப்பாடு. ஆனால் எங்களை மாதிரி கடலுக்கு வர ஆட்களுக்கு காலையில் நண்பர்கள் 4 மணிக்கே சாப்பாடு பசி எடுத்துருங்க. அதுக்கு என்ன காரணம்னா வேலை அதிகமாக இருக்கு. பிள்ளைகள்லாம் இன்னைக்கு ரொம்ப குஷியாக இருக்காங்க, என்னன்னு தெரியல. இப்போ நம்ம மாஸ்டர் சந்திக்கலாம். மாஸ்டர்கிட்ட போய் மாஸ்டர் என்ன சமையல்னு சொல்லி கேட்போம். ஏ மாமா வணக்கம் மாஸ்டர். போன தடவை வச்ச நெத்திலி கருவாடு கிரேவி வேற லெவலில் இருந்துச்சு. இன்னைக்கு வாரத்தில் முத கடல் ஸ்பெஷலாக நம்ம கறியெல்லாம் எடுத்துட்டு வருவோம். இன்னைக்கு என்ன கறி, என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு வந்து
சிக்கனா? சிக்கனுக்கு
சிக்கனுக்கு வந்து கபாப் கிரேவி வந்து இது வந்து ஆமா ஆமா
கபாப் கிரேவியா? புதுசா இருக்கு. இப்ப அதுக்கு தான் எல்லாம் வெடிக்கிறீங்களா?
ஆமா. தக்காளி 3/4 கிலோ, வெங்காயம் 3/4 கிலோ, கறி 2 கிலோ.
சரி, 2 கிலோ கறிக்கு தக்காளி 3/4 கிலோ, வெங்காயம் 3/4 கிலோவா?
ஆமா, 10 பேர் இருக்கோம்.
சரி. ஆ
2 கிலோ கறி. ஆமா, பூரி போட போறோம். பூரி போட்டு ஆமா கிரேவி மாதிரி வச்சு கபாபா நல்லா அருமையா இருக்கு.
சரி. ஆ
உங்களுக்கு வச்சு காட்டும் போது காட்டுறேன் உங்களுக்கு.
சிக்கன் எங்க காணு?
சிக்கன் எல்லாம் அங்க.
ஃப்ரெஷ்ஷாக தான் சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா காலையிலே கடை திறந்துடும். கடலில் போகிற கனால கடலில் போகிற ஆட்க எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அப்படிங்கிறக்காக காலையிலே வந்து கடை திறந்துருவாங்க. நம்ம கொண்டு வந்திருக்க சிக்கன் இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க சிக்கன் 2 கிலோ சிக்கன். இதில் என்ன ஐட்டம் இருக்கு இங்க பாருங்க. அந்த அவர் சொன்னாங்கல்ல சிக்கன் கபாப் கிரேவியா, அந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி பட்டை கிட்ட பூரிக்குள்ள மாவுகள் ரெடிமேட் பூரிங்க, ரெடிமேட் சப்பாத்தி மாவா இருக்கும் போல. இந்த பாருங்க ரெடிமேட் சப்பாத்தி மாவு எல்லாமே இருக்கு. இன்னைக்கு வேற லெவல்ல ஒரு சாப்பாடு இருக்குங்க. எப்படி சமைக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணிக்கெல்லாம் வந்துடுறோம். அதாவது நண்பர்கள் 3:30 மணிக்கெல்லாம் வந்துடுறோம். இவ்வளோ வேலையிலே கடை உங்களுக்கு இங்கே திறந்து வச்சிருக்காங்க, இந்த சிக்கன் மட்டன்லாம் வாங்குற மாதிரி.
நம்ம ஊரை பொறுத்த அளவுக்கு இந்த மொத கடை போகும்போது யார் பிஸ்னஸ் ஹோட்டல்லையும் மீன் இருக்காது. அதனால் அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட இறைச்சி வாங்கிட்டு வருவாங்க. சிக்கனு மட்டனு மற்றபடி இது இல்லைன்னா அந்த சுண்டல் கிண்டல் கூட போட்டு அந்த மொதல் பாடு சமைக்கிறதுக்காக. இதில் நம்ம 2-3 கடை இருக்குது. இந்த கடையெல்லாம் வந்து ரெகுலராகவே நம்ம ஆட்கள் எல்லாருமே போய் வாங்குவாங்க. சிக்கனு மட்டனு எல்லாம் வாங்குவாங்க.
மொத்தத்தையும் 2-3 கடை தான் இருக்கா?
அவங்க மட்டும்தான் அந்த டயத்தில் கொடுப்பாங்க. எல்லா கடையும் பூட்டி திறந்துருக்காது.
எல்லா கடையும் எத்தனை கடை இருந்தாலும் அத்தனை கடையும் திறந்துருக்காது. ஒரு 2-3 பேர் இருக்காங்க. அவங்க தான் 1 மணிக்கு போய் தட்டி கேட்டாலும் கொடுப்பாங்க.
நம்மள மாதிரி நிறைய பேர் வாங்குறாங்கல்ல. நம்ம போட்டு ஒரு மேக்ஸிமம் 100 போட்டு கிடக்குமே, 100 ஓட்டில் ஒரு 30 பேர் வாங்கணும்.
அதில் 30 பேர்னாலும் 30 பேர் 40 பேர் வாங்குவாங்க.
ஒரு ஆள் 2 கிலோ கறி வாங்கினா கூட எங்கே போயிரும்லாரு. அப்போ எவ்வளோ வியாபாரம் ஆகுது நண்பர்கள்லையே.
ஆமா, அந்த டயத்துக்கு மட்டும் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம 20 கிலோ 25 கிலோ கறி அசால்ட்டா ஓடும்.
அதாவது கரை இருக்கிற நண்பர்கள் வந்து எப்படின்னா, நீங்கள் கரையில் வந்து காய்கறிகள், மட்டன், சிக்கன் எல்லாமே அதிக அளவு கிடைக்கும். நம்ம வந்து அதை வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்றதுனால அது மேலே ஒரு போரிங்காக இருக்குது. மீன் அந்த மாதிரி ரொம்ப விரும்புவீங்க. அதே மாதிரி மீன்கள் சாப்பிட்ற நாங்கள் எப்படின்னா அதிகமாக மீன்கள் சாப்பிட்றதுனால இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இல்லை ஒரு நாளோ 2 நாளோ, அதே மேக்ஸிமம் இந்த முதல் கடல் வாரத்தில் முதல் கடல் வந்து அதிகபட்சமே வந்து இந்த மட்டனு, பீப்பு, சிக்கனு இந்த மாதிரி வித்தியாசமாக எடுத்துகிட்டு நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி சாப்பிடணுங்கிறதுக்காக அந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவோம். அப்படி வாங்கிட்டு வந்த பொருளை வந்து இன்றைக்கி நம்ம மாஸ்டர் இருக்காருன்னா பூரி, சிக்கன் கபாப் கிரேவியா, என்ன கிரேவி தெரியல, வைக்க விட்டு பார்த்துக்கிடலாம். ஹோட்டலில் சமைக்கும் போது குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் வேலை கொடுக்கறது இல்லை, இருக்கிற எல்லாருமே சேர்ந்து உதவி செஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி இன்னைக்கு வைக்க போகிற அந்த சிக்கன் கிரேவிக்கு இந்த உருளைக்கிழங்குல அவிச்சு உரிச்சிருக்காங்க நம்ம 2 பேர். இங்கே உள்ள பரபரப்பாக இருக்காங்க மக்கள். என்ன மச்சான் கோவமா இருக்கீங்க?
அப்பப்ப வந்து உதவி செஞ்சா தானே எங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். என்ன ஆளா இருக்காங்க
சரி சரி, கோபப்பட கோபப்பட. இந்த வரைக்கும் இது எல்லாம் வெட்டி வச்சுக்காருங்க.
பாருங்க. எவ்வளவு காய் இருந்தா இன்னைக்கு சமையலுக்கு மட்டும் 988 இதுதான்.
பச்சைக்காய், தக்காளி இங்க. அதாவது இன்னைக்குள்ள சிக்கன் மட்டும் மட்டுமா?
ஆமா, சிக்கனு,
சிக்கன் மட்டும், சிக்கனுக்குள்ள கிரேவி ஐட்டங்கள், பூரிகள்.
சப்பாத்தி packet, வெங்காயம், தக்காளி, பச்சைக்காய், இஞ்சி
Okay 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 okay. வாசம் ஆல்ரெடி எண்ணெயில ஊத்திட்டாரு போல, வேமத்த வேலை நடந்தது போலயே. ஆல்ரெடி நம்ம போடுற அந்த வாசனை திரவியெல்லாம் போட்டு வெங்காயத்தை அள்ளி போட்டு இருக்காப்புல. புயல் வேகத்துல வேலை நடக்குங்க. பாருங்க, எல்லாமே லேகிக்கிற மாதிரி ஒருத்தர் வந்து வெங்காயத்தை போட ஒருத்தர் கிண்டிக்கிட்டு இருக்காரு. எத்தனை கல்பம் பாருங்க. இங்கிட்ட 3, இங்கிட்ட ஒரு 2, ரெண்டுல ஒண்ணு காணு, இந்த ஒண்ணு கிடக்கு.
பாட்டை வைக்கிறக்குள்ள சாப்பிடணும்.
ஆமா, ஏன்னா வந்து இப்போ ஒரு அரை மணி நேரத்துல சமையலை நாங்கள் ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா வந்து மடி வைக்கணும். அதனால முதல்ல கிரேவியை வந்து வெறித்தனமா ரெடி பண்ணிருக்காப்புல.
கட்டிங் இஞ்சி பேஸ்ட்
இஞ்சி பேஸ்ட்டு
இல்ல, அது சிப்மார்க் போடுவோம்.
மசாலா கவரோட போடுங்க, டேஸ்ட் கூட இருக்கு.
பவுடர் போடுவா போட்டுருவோம்.
பண்ணுக்காண்டி பண்ணுக்காண்டி தப்பு சரி போட்டுறக்கூடாது. 3 பேருக்கு தள்ளுற போல இஞ்சி உண்டு.
அந்த வெங்காயம் அதிகமாக போக போக டேஸ்ட் வேற வேலை.
புள்ள ஹோட்டலுக்கு வச்சாலும் புண்ணியம் கிடைக்கும். இவங்க வச்சு என்ன பிரச்சனை? நைட்டு தண்ணியை போட்டு நாளைக்கு தண்ணியை போட்டு பேசுவாங்க நல்லா இல்லைன்னு. இது உண்மைதானே, இயல்பு தானே. புள்ள குட்டிலான்னு சரி இறக்கப்பட்டு வைக்கிறாங்களேன்னு. வீட்டுல ஒரு டம்ளரை கழுவு சொன்னா கழுவுவோமா?
தனி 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 அரசு
கழுவ மாட்டோம். ஆனா இங்க பாருங்க,
என்ன செய்ய,
ஒரு சாணு வயிற்றுக்காக உயிர் வாழ்கிறோம்.
நல்லா கொத்தமல்லி நிறைய அள்ளி போடுங்கப்பா, நல்லா வாசம் கமகமன்னு வரட்டு.
போதும். அரை கிலோ உருளைக்கிழங்கு, அரை கிலோ உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம்.
மச்சான் இப்போ இதுல என்னென்ன பொருளையா சேர்த்துருக்கீங்க? சரி
3/4 கிலோ தக்காளி சேர்த்துருக்கோம்.
சரி
3/4 கிலோ வெங்காயம் சேர்த்துருக்கோம்.
ரைட்டு
ஒரு 50 கிராம் இஞ்சி பேஸ்ட்டு, 2 சிக்கன் பொடி பாக்கெட், சிக்கன் மசாலா, அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து ஒரு 200 மில்லி ஆயில் ஊற்றி இப்போ எல்லாமே வேக வச்சுருக்கோம்.
சரி ஆ ரைட்டு சரி.
வெந்துக்கிட்டு இருக்கு.
இங்க காட்டுவாமா.
ஆமாம், அதில் முக்கால் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ சிக்கனை போட்டு கிரேவி ஆக்கி இறக்கி பூரியை போட்டு சாப்பிட போகிறோம்.
ஆல்ரெடி ஏதோ பெரிய சாஸ் மாதிரி இருக்கப்பா, சிக்கச்ச வயிறும்லப்பா இருக்கு.
வேணும்னு இருக்கா? இந்த செவத்தக்கார பிள்ளையா இருக்கும் போல. சரி, சிக்கனை போட்டுடலாம்.
ஓகே, நல்ல எல்லாம் மசிய விட்டு கொல கொலன்னு இருக்கிற அந்த சாஸில் தூக்கி சிக்கனை போட்டாங்கப்பா. ஆ
இந்த சாப்பாடுக்கு என்ன காரணம்னா, நாங்க வேலை பார்க்க வருவோம். ஓனரு 100 ரூபாய் கொடுப்பாப்புல ஒரு ஆளுக்கு. 10 பேர் வேலை உக்காந்தா 1000 ரூபாய் கிடைக்கும். அந்த 1000 ரூபாய வச்சு காலை சாப்பாடுக்கு நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதான் வார வாரம் நாங்க வந்து ஸ்பெஷலா சாப்பிடுறது.
ஆமாம், கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறது.
ஆமா ஆமா.
அதில் இன்னைக்கு பண்ணுறது தான் இந்த சிக்கன் கபாப் கிரேவியும் பூரியா சப்பாத்தியா?
பூரி
பூரி. ஓகே, பூரி. ஆல்ரெடி பாருங்க நம்ம சமையல் கிட்ட நெருங்கிட்டு நல்லா உப்பு உப்புலாம் கரெக்டாக போடுங்கய்யா. உப்புலாம் மண்ணை குப்பை இந்த மாதிரி உப்பு மட்டும் கரெக்டாக இல்லையாக்க எந்த டேஸ்ட்டுமே
ஓகே,
என்னம்மா பாப்புல ஒரே பாயசம் பாயசம் கிடக்காப்லையா?
எப்படி இருக்கு பாருங்க.
எப்படி பாயசம் திருட்டு சாப்பிட போறீங்களா?
இன்னைக்கு அவங்களுக்கு பாய்சன் தான். காலைல என்ன அடிச்சாலும் லைட்டா பட்டாலும் முடிஞ்சு ஆளுங்க கதை.
ஆவலாம் தட்டை எடுத்து மூடியாச்சு.
சரியான வேதனை.
கிட்டத்தட்ட வேக விட்டு எடுத்தோட வேலை முடிஞ்சிச்சு.
வேலை
சிக்கன் கபாப் கிரேவி ரெடி. அப்படிதானே?
அவர் பார்த்த வேலைக்கு அவர் களைச்சு போய் கொடுத்தையா இருக்கும்.
கிட்டத்தட்ட நம்ம சிக்கன் கபாப் கிரேவி வச்சு வேலை முடிஞ்சு போச்சு. அதனால பார்த்தீங்களா புள்ள எவ்வளோ அக்கறையா நம்ம கிச்சன் ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. ஒரு செஃப்பு, ஒரு சீஃப் செஃப்பு, ஹெல்ப்பர் ஒரு 10 கானு இருக்கிற ஆளுக்கு ஃபுல்லாவே சமையல் மாஸ்டர் தான்.
வாங்கடா,
ஏ என்னப்பா வெந்துட்டாலேப்பா, தட்டத்தி காட்டப்பா பார்ப்போம்.
டூர்ல உங்க எல்லாரையும் ஒரு விஷம் வச்சு கொண்டுருங்கடா.
வாசனை தூக்குதியா.
பாக்குறீங்களே, இதுக்கு பேரு தான் ரெடிமேட் சப்பாத்தி. நல்லா பாருங்க, கடையில பேக்கெட்ல பேக் பண்ணி வரும். இதுவும் ஒரு குடிசை தொழில் தான். ஆனா அதிகமா சாப்பிடாதீங்க.
இதைத்தான் இப்போ பூரியா நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். ஏ என்ன ரெடி ஆயிட்டா மச்சான்? ஏ ரெடி ஆயிட்டு, ரெடி ஆயிட்டு, ரெடி ஆயிட்டு. நம்ம சிக்கன் கபாப் கிரேவி ரெடி ஆயிட்டு. திறந்து காட்டு மச்சான். வா, ஆவி பறக்குதியா மச்சாம்புல. அப்படியே அள்ளி காட்டு மச்சாம்புல. நல்லா குழப்பலாப்புல கொஞ்சம் கிரேவியா பூரிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சிருக்காங்க அவருங்க. வாசனை சூப்பராகியா.
நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல.
செக் பண்ணி பாரு, நல்லா இருக்கு பாரு.
வர மாட்டேங்கப்பா.
ஒரு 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 டேஸ்ட் பண்ணி பாரு. ஆ ஆ ஆ சிக்கன் கபாப் கிரேவி வேலை முடிஞ்சிட்டு அடுத்து மாஸ்டர் இப்போ என்ன செய்யறாங்கன்னா ரெடிமேட் பூரி போட்டுக்கிட்டு பாருங்க. எவ்வளோ அழகாக போட்டு எவ்வளோ இருக்கும். ஹோட்டலில் எவ்வளோ இப்படிலாம் போட மாட்டாங்க. மாஸ்டர்னா சாதாரண மாஸ்டர் இல்லைங்க. அவர் கடத்துலேயே பார்க்க விட்டாலும் எப்படி சமைச்சினாலும் பொழைச்சிக்கிறோப்புல. அதுக்குள்ள பிள்ளைகளை பாருங்க, பசியில ஊரிக்குள்ள எண்ணெய்க்குள்ள கையை விட்டு பூரி எடுத்துட்டு போயிருக்காங்க போல.
ஆமா, கிரேவி நீங்க வச்சு கொடுங்க எல்லாத்துக்கு.
பொறுமை பொறுமை பொறுமை. ஏ வச்சு கொடுப்பா பிள்ளைகளுக்கு.
தெரியாம தான் பேசுறோம்.
வேற லெவல்ல ஒரு காலை சாப்பாடு பாத்தீங்களாங்க. பாருங்க எங்க போகுது முதல்ல டிரைவருக்கு போகுதோ. பிள்ளைகளாம் ஆர்வத்துல நிக்குவாருங்க.
10 கிலோ இருக்கோம், எல்லாரும் 10 கிலோ இருக்கோம் பிராண்ட்.
இப்ப அவர் தான் வந்து இப்ப சர்வ் பண்ணிட்டு இருக்காப்ல. ஏன்னா கணக்கு கூட குறைய போயிரும் பாக்காப்ல கூட.
கிரேவி ஒன்று பிரச்சனை இருக்கு. மீன் கிரேவி அதிகம் போனால் கறி
காலையில் எப்படி ஒரு வேற லெவல் சாப்பாடு வச்சுலாங்க. ஏ உப்பு கம்மியாக கலையிட்டு உப்பு பொடியா
ஏய் உப்பு போட்டு விடு.
உப்பு டப்பா வந்தா தான் போட்டு உப்பு போட்டு விடனா கடை தண்ணியில் ஊத்தவா?
இந்த மச்சான் அது போடு மச்சான். பிள்ளைகளுக்கு இவ்வளோ தெளிவாக பண்ணி உப்பு கம்மியெல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போ ஊற்றி காட்டு. இப்போ உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ எப்படி செக் பண்ணி சொல்லுங்க.
போட்டு டேஸ்ட் பண்ணியாச்சு.
என்ன இந்தப்பா
இப்ப டேஸ்ட் பண்ண போறோம்.
எப்படிதான் இருக்கு? என்ன வாய் வந்து பேச முடியாத அளவுக்கு டேஸ்டாக இருக்கு.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. உப்புல இருந்து உரப்புல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கு.
கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாச்சு. உப்பு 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 போட கரெக்டாக இருக்குண்ணே.
கரெக்டா இருக்கு.
வேற லெவலில்
வேற லெவல்ல இருக்கு.
சூப்பர் சாப்பாடு.
முடி முடி.
இதான் ஏன் வாங்காம்பா. சரி, இதோட இந்த வீடியோ பிடிச்சிக்கலாம். இதான் எங்கள் காலை சாப்பாடு இன்னைக்கு. பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. Okay, bye.